அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா போதும், உங்களோட ரெசிபிஸ் ஆகும் சூப்பர் டேஸ்டியாக. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இப்போ நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். இந்த கப்பில் ஒரு கப் வந்து உளுத்தம்பருப்பு, அதே சைஸ் கப்லேயே வந்து கால் கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் மட்டும் மிளகு, ஒரே ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் நல்ல ரெசிபிக்கு ஒரு டேஸ்ட்டுக்காக தான். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் ரெசிபி பண்ணும்போது பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆறு வரமிளகா அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் மொத்தமாகவே தேவையான இன்க்ரீடியன்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி வறுத்து பொடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இதுக்கு வந்து கடாயில் ஜஸ்ட் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தான் எண்ணெய் விட்டுருக்கோம். ஏன்னா அந்த கட்டி பெருங்காயத்தை நம்ம வறுக்கிறனால நீங்கள் பெருங்காய பொடி சேர்க்குற பட்சத்துக்கு நீங்கள் இந்த எண்ணெய் கூட விட வேண்டாம், எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த எண்ணெயில் வந்து அந்த கட்டி பெருங்காயம் அப்படியே நல்லா பொரிஞ்சு வரட்டும், கலந்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு எடுத்து பாருங்கள். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச அந்த ஆறு வரமிளகாய் உள்ளே சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. மிளகா வந்து லேசாக ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் வறுத்தாச்சு. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே கடலைப்பருப்பு அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ரெண்டு பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். கால் கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் உளுத்தம்பருப்புக்கு கால் கப் கடலைப்பருப்பு, இதுதான் ரேஷியோ. அரை டீஸ்பூன் மிளகையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட வேண்டியதான். பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரணும். நல்லா ஒரு வாசனை வரும், பருப்போட வாசனை. அது வரைக்கும் இதை வந்து நல்ல மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு வரமிளகா எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துட்டோம். ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். கூலானதுக்கப்புறம் அரைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்தது கூலாக எடுத்து அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் பெருங்காயம் வரமிளகா ரெண்டை மட்டும் சேர்த்துருக்கோம். இதுக்கு மேலே இப்போ நம்ம பருப்பெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டை மட்டும் நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு தடவை சுற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துட்டு அரைப்போம். பெருங்காயம் வரமிளகாயை ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம மீதி ரெண்டு பருப்பு அப்புறம் மிளகு அதை வறுத்ததையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அவ்வளோ வாசனையாக இருக்குது. நம்மளோட கூட்டுக்கெல்லாம் சேர்க்குற ப்ரீமிக்ஸ் வந்து ரெடியாக எடுத்து இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் கூட்டில் ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு கூட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கூட்டுக்கு ப்ரீமிக்ஸ் பொடி வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ அந்த பொடியை வச்சு புடலங்காய் கூட்டு எப்படி செய்யறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு வந்து இன்றைக்கி குக்கர் ஆன் பண்ணி குக்கரில் அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பை நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தோம். ஊறின தண்ணியோட இப்போ வந்து நம்ம அதை குக்கரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச புடலங்காயை வந்து உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே பருப்புக்கு மேலே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
அப்படியே மேலாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு அடியில் இருக்கிறனால அந்த உப்பு மஞ்சள் பொடி லைட்டாக அந்த புடலங்காவோட பைண்ட் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்து ரெடியாகட்டும். ரெண்டு விசில் வந்து நல்லா ப்ரெஷர் அடங்கிடுது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், நம்மளோட புடலங்காய் பருப்பு எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த ப்ரீமிக்ஸ் பொடி சேர்க்க போகிறோம். நான் வந்து எடுத்துக்கிற புடலங்காய் அளவை பொறுத்து தேவையான அளவு ப்ரீமிக்ஸ் வந்து எனக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேவைப்படுது. ரெண்டு ஸ்பூன் ப்ரீமிக்ஸை வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் அளவை பொறுத்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ப்ரீமிக்ஸோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிச்சு போடுறதுக்கு பாருங்கள், கடாயில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சாதான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம் சேர்த்துப்போம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம தாளிச்சதை அப்படியே இந்த கூட்டில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம கலந்து விட வேண்டிதான். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி அதையும் மேலாக தூவிட்டா நம்மளோட ப்ரீமிக்ஸ் பொடி அரைச்சி போட்டு பண்ண புடலங்காய் கூட்டு அருமையாக ரெடியாக எடுத்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இது எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சுட சுட சாதத்தில் எண்ணெய் விட்டு இதை கலந்தும் சாப்பிடலாம். அதே மாதிரி எல்லா வெரைட்டி ரைஸ், குழம்பு சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.